நிலத்திற்கான அனுமதி பத்திரம் ஒன்றை தயாரிப்பதற்காக கையூட்டலாக 5 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றதாக கூறப்படும் சம்பவத்தில் குச்சவெளி பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் அவரது தனிப்பட்ட சாரதி ஆகியோரை கையூட்டல் அல்லது ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இன்று கைது செய்துள்ளது. இந்த கைது குச்சவெளி இக்பால் நகர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் குச்சவெளி பிரதேச சபை தவிசாளராக பணியாற்றும் ஐனிஎஃப் பிள்ளை முபாரக் மற்றும் அவரது தனிப்பட்ட சாரதியாக பணியாற்றிய MM இர்ஷாத் ஆகியோர் ஆவர். இந்த முறைப்பாடு முல்லைத்தீவு பிரதேசத்தில் வசிக்கும் ஒரு பெண்மணியால் கையூட்டல் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவிடம் வழங்கப்பட்டதாக அந்த ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. குற்றஞ்சாட்டப்பட்ட பிரதேச சபை தலைவர் முறைப்பாட்டாளரின் காணியில் 20 பேர்ச் நிலத்திற்கான அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்காக ஆரம்பத்தில் 1,60,000 ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு அதற்கான அனுமதி பத்திரத்தை வழங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் அதே காணியின் எஞ்சிய பகுதிக்கு அனுமதி பத்திரம் வழங்குவதற்காக 5 லட்சம் ரூபாய் பணத்தை கோரி அதனை பெற்றுக்கொள்ளும் போது அவர் இன்று கைது செய்யப்பட்டதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்தது. தற்போது சந்தேக நபர்கள் நிலாவளி காவல் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டன. குச்சவெளி பிரதேச சபை தலைவர் ஐனியம் பிள்ளை முபாரக் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துவதுடன் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய இரு கட்சிகளும் ஒன்றிணைந்து பிரதேச சபையின் ஆட்சியை கைப்பற்றியிருந்தன.